ஒரு திருநாளாக மார்ச் முதல் தேதி எப்பொழுது வரும் என்று எல்லோரும் எதிர்நோக்க எதிர்நோக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திருநாளாக அந்த நாள் அமைய வேண்டும் என்பதுதான். செயலாளர்களும் உங்களுடைய அணிகளுடைய அமைப்பாளர்களும் சிறப்பான முறையிலே இந்த பிறந்த நாள் விழா நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் கூட நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய மாநில செயலாளர் சகோதரர் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் தயாநிதி மாறன் எம்பி அவர்கள் பங்கேற்ற அந்த கைப்பந்து விழா போட்டி தொடக்க விழா நடைபெற்றது. அதை பார்த்து அவரும் பாராட்டினார். புதுக்கோட்டை போன்ற இந்த மாவட்டங்களிலே இப்படி சிறப்பான விழாக்கள் நடத்துவது உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியது என்று கூறி சென்றார். அதே போல எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும், அது வண்டி பந்தயமாக இருந்தாலும், ஜல்லிக்கட்டாக இருந்தாலும், குதிரை வண்டி பந்தயமாக இருந்தாலும், அல்லது மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்குகிற நிகழ்ச்சியாக இருந்தாலும், கிரிக்கெட் போட்டியாக இருந்தாலும், கபடி போட்டியாக இருந்தாலும், அல்லது கோலப் போட்டியாக இருந்தாலும் என்று சொன்னால் இன்றைக்கு மகளிரினுடைய சார்பிலே திருமயத்திலே கோலப் போட்டி போன்றவை எல்லாம் நடைபெற்று அங்கே இருக்கக்கூடிய மகளிருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அதுபோல ஒவ்வொரு அணியும் போட்டி போட்டுக்கொண்டு இன்றைக்கு தலைவர் தளபதியினுடைய பிறந்தநாள் விழாவை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்றென்றும் நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலேதான் இங்கே தொடர் நிகழ்ச்சிகளாக ஏற்பாடு செய்து முரசொலியிலேயும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பின்படி இரண்டாவது நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. தொடர்ந்து மூன்று நான்கு என்று நடக்கும். அதனைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் நாங்கள் மக்களை சந்திக்கின்றவர்களாக, மக்களுக்கு வேண்டியதை செய்கின்றவர்களாக இருப்போம். தலைவர் தளபதியினுடைய தம்பிமார்களுக்கு மக்களை சந்திப்பதில் எந்த விதமான தயக்கமும் கிடையாது. ஏனென்றால் இந்த அரசு உங்களுடைய அரசு, மக்களுடைய அரசு, குறிப்பாக பெண்களுக்கான அரசு, பெண்கள் முன்னேற்றத்துக்கான அரசு இந்த அரசாகும். இதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மாரும் உணர்ந்திருக்கிறார்கள். இந்த ஆட்சியிலே பலனடையாது கிடையாது என்று சொல்லத்தக்க அளவுக்கு ஒவ்வொரு குடும்பமும் ஏதாவது ஒரு பலனை பயனை அடைந்திருக்கிறது என்று சொல்லத்தக்க அளவுக்கு ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டி தட்டி இந்த அரசினுடைய நலத்திட்ட உதவிகளை இன்றைக்கு நாம் தந்து கொண்டிருக்கிறோம். அது மகளிர் விடியல் பயணமாக இருந்தாலும் அதிலே உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய்க்கு குறையாமல் மிச்சமாகின்றது. அதே போல உரிமை தொகையிலே ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறது. உங்களுடைய பெண் குழந்தைகளையோ பையனையோ அரசு பள்ளியிலே படித்துவிட்டு கல்லூரி படிப்புக்கு அனுப்புகிற பொழுது அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குகிற திட்டத்தையும் தந்திருக்கின்றார். காலை உணவு திட்டத்தை தந்திருக்கிறார். இதெல்லாம் இந்தியாவிலே இல்லை, உலகத்திலே எந்த நாட்டிலையும் கிடையாது.
இதைத்தான் இருக்கிறது. இங்கிலாந்து யோசித்துக் கொண்டிருக்கிறது எப்படி அமுல்படுத்தலாம் என்று. இப்படி உலக நாடுகளுக்கு வழிகாட்டுகின்ற ஒரு முதலமைச்சரை இந்தியாவிலே தமிழகம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது தமிழர்களாகிய நமக்கு மிகப்பெரிய பெருமை. இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற ஒரு முதலமைச்சரை, உலகத்துக்கான திட்டங்களை தருகிற, மக்கள் நல திட்டங்களை தருகிற முதலமைச்சரை சிந்தித்து சிந்தித்து எதை செய்தால் மக்களுக்கு பயன் கிடைக்கும் என்று எண்ணி பார்த்து ஆட்சி நடத்துகிற ஒரு அரசை இன்றைக்கு நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். அதை நீங்கள் என்றைக்கும் மறந்து விடாதீர்கள். இது உங்களுக்கான திராவிட மாடல் அரசு. இந்த அரசு என்றைக்குமே பெண்களுக்கு உறுதுணையாக, பெண்கள் முன்னேற்றத்துக்கு உறுதுணையாக, பெண்களுக்கு தைரியத்தை வரவழைக்கக்கூடிய ஆட்சியாக, பெண்களுக்கு எதையும் துணிச்சலோடு எடுத்துச் செல்லக்கூடிய ஆற்றலையும் சக்தியையும் தருகின்ற அரசாக இந்த அரசு இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
முருகன். அடுத்ததாக மணிகண்டன். மணிகண்டன் வாங்க. மணிகண்டன். மணிகண்டனை தொடர்ந்து அன்பு தம்பி யோகேஷ். யோகேஷ் வாங்க. அடுத்து தம்பி பாலமுருகன் வாங்க. பாலமுருகனை தொடர்ந்து வினோத். அடுத்து சரவணன். வினோத்தை தொடர்ந்து சரவணன். சரவணனை தொடர்ந்து அஜித். சரவணன் வாங்க. அஜித், பரமசிவம், பாலமுருகன், பரத், நரேஷ், செல்வராஜ், ஆனந்தன், செல்வம், சூர்யா, தனுஷ், பெரியசாமி, முருகன், சஞ்சய், மணிகண்டன், அஜித், சபரி, ஹரிஹரன் இவர்கள் அனைவரும் நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய தலைமையில இன்றைக்கு தங்களை இயக்கத்திலே இணைத்துக் கொள்கின்றார்கள்.
கூவனூரா.